அனைவருக்கும் அன்பு கலந்த இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கோடாலிக்கல் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய மாவீரர் நாள் நிகழ்வானது கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி வருகின்ற புதன்கிழமை ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகின்ற போது இம்முறையும் இங்கு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மாவீரர் நாள் ஏற்பாட்டு குழுவினால் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று நாங்கள் சிறிய சிரமதான பணி ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த சிரமதான பணி சிறிய அளவில் இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே அந்த மாவீரர்களுக்கான நினைவேந்தலை செய்கின்ற முகமாக நாங்கள் ஏற்பாடுகளை செய்ய வருகின்றோம். ஒவ்வொரு வருடமும் இங்கு வந்து மாவீரர்களுக்குரிய தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துகின்ற உறவுகள் இவ்வருடமும் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு வருகை தந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்த முடியும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விளைகின்றோம். அத்தோடு இந்த இடத்துல இன்னும் ஒரு சில விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மாவீரர்களுக்கான அஞ்சலிகள் என்பது அவர்களுடைய உன்னத தியாக தியாகத்தினை போற்றும் முகமாக அவர்களுடைய தன்னெழுச்சி கொண்ட உறவுகளால் செய்யப்படுகின்ற ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு. இந்த நிகழ்வானது எவருடைய தனிப்பட்ட அரசியலுக்கானதோ அல்லது எவருடைய தனிப்ப தனி மனித சுதந்திரத்துக்கானதோ அல்ல. அந்த மாவீரர்களை இழந்த உ- உறவுகளது தன்னெழுச்சி கொண்ட அஹ், அஞ்சலிகள் ஊடாகவே செய்யப்படுகின்ற நிகழ்வானது. அதனை இவருடைய அஹ், தனிப்பட்ட தேவைகளுக்கும் பயன்படுத்தாமல் அந்த மாவீரர்களுடைய உன்னத தியாகத்தினை போற்றி அவர்களுடைய தியாகத்தினை அஹ், வணங்குகின்ற நிகழ்வாக மாத்திரம் இருக்க வேண்டும். இந்த நிகழ்வு அஞ்சலிகளை செலுத்துவதற்கு எவருக்குமே தனி மனித உரிமை இருக்கின்றது. அந்த உரிமையினை யாருமே எந்த சந்தர்ப்பத்திலையுமே நாங்கள் ஆஹ், உரிமை இல்லை என்று கூற முடியாது. எனவே இந்த வருடமும் கூட அதே போன்று அத்தனை உறவுகளும் இங்கு வருகை தந்து இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை சிறப்பு செய்து அந்த மாவீரர்களுக்குரிய அஞ்சலிகளை செலுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த கோடாலிக்கல் மாவீரர் துயிலும் இல்லத்திலிருந்து அனைத்து உறவுகளையும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எனக்கு அற்பாசை விடுது இல்லை, திருப்பி ஏமாத்துறாரு.
ஃபுல்லாக நனைஞ்சு.
இந்த இன்னொன்று வளர்க்கணும், ரெண்டு மூணு கம்பி வளர்க்கணும்.
ம் ம் ம்.
அடிக்க விடாதான் நிற்கும் ஒரு மண்ணை கதைய விடாம.
நிற்கும்.
ஓ நிமல அண்ணா, ஓ இப்போதான் வந்தது எங்களுக்கு அண்ணா. இன்னும் ஒரு லோட்டு கண்ட கல் அனுப்பணும் அண்ணையா? ஓ அண்ணா, என்ன ஃபுல்லாக அடிக்கணும், என்ன காணாது. ஓ அண்ணா, என்ன லேட் ஆகுமே?
கோடாலியும் கொண்டு போகணும்.
கோடாலிகள் அவங்க கொண்டு வரணும்.
என்ன சொன்னால் மண்ணெல்லாம் சும்மா நோமலாக தான் இருக்குது. அதனால் அப்புறம் அடுத்த கட்டங்களில் பிரச்சனை வரும். அந்த பக்கமும் நாங்கள் மண்ணை கொங்கிரீட் ஃபுல்லாக போடணும். இப்போ இந்த வேலை வந்து கொஞ்சம் பெருசாக வருது. என்னென்னு சொன்னால் இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதுவும் நாங்கள் வட்டி எடுத்து ஃபுல்லாக கம்பி இருக்க போகிறோம். நாள் காணாது, மழை பெய்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அங்கே இல்லாமல் ஒரு ஏழு எட்டு ஒன்பது பேர் வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ மற்ற மிஷினில் வந்து கொண்டு இருக்கிறாங்க. பெரிய வேலை இருக்கா, மழையும் சரியான மழை. நான் உண்மையாகவே இந்த வேலை இல்லை, நாங்கள் வேலைக்கு தொடங்கி இருக்கணும். என்ன செய்யறது, நாங்கள் எல்லாம் உடனுடனே செய்து முடிக்கலாது, கஷ்டம்தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதே போல் அங் அடுத்த பக்கமும் நாங்கள் அணைக்க வேண்டி இருக்குது. இதில் தண்ணி கீழே விழுகிற பக்கம் எல்லாம் கல் அடுக்கணும். கல் அடுக்கினா தான் அந்த மண் அரிக்காது. அந்த மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு நாங்கள் இப்போ கொங்குரீட் போ போ கல் அணைஞ்சு கொங்குரீட் போடணும்.
இதுல கல்லு போனா தனி தொங்க அடிச்சுக்கணும். அந்த புட்டி எடுத்து போட்டு அடிச்சுக்கோங்க இதுக்குள்ள புள்ளி.
என்ன?